Welcome back to Syed and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மூணு வேலையை மொத்தமாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வீட்டுக்கு இந்த இந்த இருக்கு பாருங்கள், திங்ஸ் கொடுக்கணும். ஸோ மக்காவுக்கு போனால் நம்ம முதலாளியம்மா வந்துட்டாங்க. எங்களுக்கு ரெண்டு தொப்பி ஒரு தஸ்மணி வந்து கிடச்சிச்சு. அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அதோட வச்சிருச்சு. இப்போது இந்த ஒரு வீட்டில் போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அங்கே பாஸ் வராரு. அவர் லண்டன் போனவர். அவங்க எப்போ வருவாங்க? பன்னெண்டு மணிக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் சரிங்களா. இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே ஏர்போர்ட்டுக்கு ஓடணுங்க. கட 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 கடன்னு. ஓகே கைஸ், கொடுத்தாச்சு. இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மம்மூரா எங்கள் போஸோடைய தங்கச்சி வீடு தான். அதாவது தார்சலாமுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ கொடுத்துட்டு நான் ஏர்போர்ட்டுக்கு போகணும். மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பது. அதாவது இந்த வடிவேல் காமெடியில் வர்றது மாதிரியா, ஏன்னா உனேண்டி கடைக்கா போகிறேன்? ஆமாத்தான், போகிறது தான் போகிற, அந்த நாயை சூடுன்னு சொல்லிட்டு போ அப்படின்ற கதையாக போகிறது தான் போகிற ஏர்போர்ட்டுக்கு இந்த ரெண்டு ஜாமானை கொடுத்துட்டு போ செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கொடுத்து விட்றாங்க. என்ன செய்கிறது? இது எதுக்காக வேண்டி நமக்கு இப்படின்னா, ரோட்டில் வந்து நம்ம வந்து கரெக்டாக யூகிச்சு சொல்ல முடியாது. டிராஃபிக் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ ஸ்கூல் டைம், அதனால் வந்து டிராஃபிக் இருக்கு, இல்லாமலும் இருக்கு. ரெண்டாவது ரெட் சிக்னல் இருக்கு, ரெண்டாவது இங்கே மினிஸ்டர்மார்கள் போவாங்க வருவாங்க அப்படின்ற அதுவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்து கடந்து போகணும். இப்படி சொல்கிறதுக்கே மூச்சு முட்டுதுங்க. சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கிறேன் ஏர்போர்ட்டுக்கு. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அங்கே நிற்கணுமா. நம்ம ஓனர் வந்து சில நேரத்தில் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கும். எப்படின்னா பன்னெண்டு மணிக்கு சொன்னார்னா கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுக்கு வருவார். ஆ பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அங்கே வந்து நிற்பார். செய்ய ஒய் நிறுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதனால் வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நம்ம அங்கே போயிட்டோம்னாக்கா நமக்கு டென்ஷன் இருக்காது பாருங்கள். உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம்னாலே போதும். ஓகே பாபா, நான் வந்து இந்த மாதிரி இருக்கிறேன், இங்கே நிற்கிறேன். பாபா أنا موجود داخل المطار في عند الباب ولا في باركينج أي شيء خلاص ما في مشكلة. عشان أنت داخل المطار السيارة سوي باركينج، بعدين تروح سيدة عند الباب، شيل بابا، بعدين ودي السيارة على طول يجي بيت خلاص. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கீங்க, அதாவது வண்டியை பார்க்கிங் பண்ணியிருக்கீங்க, இல்லை டோர் பக்கத்தில் நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பாபா எடுத்துக்கிட்டு நேராக கொண்டு வந்து வீட்டில் உடனே கொண்டு வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதான் அரபியில். அரபியும் நீங்கள் வந்து கற்றுக்கிறன்னு இல்லையா, அதனால தான் வந்து شوي شوية أنا سويت تعلم الأرابيك زين. الحين أنا يمشي سيارة مئات مئات يعني ஹண்ட்ரட். சரிங்களா? நானே அரபியில் சொல்லிவிட்டு நானே மியாத்துனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. அதாவது மியானா நூறு, சரிங்களா? واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعة عشرة إحدى عشر اثنا عشر ثلاثة عشر أربعة عشر خمسة عشر ستة عشر سبعة عشر ثمانية عشر تسعة عشر عشرين واحد وعشرين اثنين وعشرين ثلاثة وعشرين أربعة وعشرين خمسة وعشرين ستة وعشرين سبعة وعشرين ثمانية وعشرين تسعة وعشرين ثلاثين واحد وثلاثين اثنين وثلاثين ثلاثة وثلاثين أربعة وثلاثين خمسة وثلاثين ستة وثلاثين سبعة وثلاثين ثمانية وثلاثين تسعة وثلاثين أربعين واحد وأربعين اثنين وأربعين ثلاثة وأربعين أربعة وأربعين خمسة وأربعين ستة وأربعين سبعة وأربعين ثمانية وأربعين تسعة وأربعين خمسين واحد وخمسين اثنين وخمسين ثلاثة وخمسين أربعة وخمسين خمسة وخمسين ستة وخمسين سبعة وخمسين ثمانية وخمسين تسعة وخمسين ستين. இப்போ நான் வந்து அறுபது வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் போகிற போக்கில் வந்து அப்படியே பேசிவிட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. சரிங்களா? அப்போது இதுதான் அரபிக்கில் வந்து நம்பரு. நீங்கள் வந்து ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே போதும். அது அப்படியே உல்ட்டாவாக வரும். நம்ம வந்து பன்னிரெண்டு பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது அரபியில் வந்து அது அப்படியே வந்து இத்னா ஆஷர், இத்னா ஆஷர், ஆஷரா அப்படின்னாக்கா பத்து, எத்னீன் அப்படின்னாக்கா ரெண்டு. அப்போ இந்த ரெண்டை முதல்ல சொல்லுவாங்க, இந்த பத்தை பின்னாடி சொல்லுவாங்க. அதை இத்னா ஆஷர், அது வந்து இத்னா ஆஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆஷராவுக்கு ஆஷ்ரா ரா அதை விட்டுட்டு ஆஷ், அந்த அந்த ஆஷ் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு இத்னீனில் இத்னீன் அதை எடுத்துக்கிட்டு இத்னாஷ். ஓகேங்களா? அவ்வளோ வெரி சிம்பிள். இது ஆஷ், அதாவது இது ஆஷ் அப்படின்னாக்கா அதாவது வாஹது, வாஹதுனா ஒன்று. அப்போ பதினொன்றுக்கு மட்டும் இதை ஆஷ், அதாவது இதை அப்படின்னாக்கா பதினொன்றில் ஒன்று எடுத்துக்கிடுவாங்க, பத்துலேருந்து அந்த ஆஷ் எடுத்துக்கிடுவாங்க, இது ஆஷ், அவ்வளோதான். அதே மாதிரி தான் மூ பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. அதே மாதிரி தான் தலாத்தா தலாத்தாஷ் அர்தாஷ் ஹம்ஸ்தாஷ் சித்தாஷ் சம சபத்தாஷ் தமத்தாஷ் திசத்தாஷ் இஷ்ரின். இஷ்ரின்னு சொல்லும்போது இரண்டு ஜீரோ இஷ்ரின் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. சரி, நான் இன்றைக்கி வந்து ஒரு அறுபது வரைக்கும் சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்குறேன், பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக பதினொன்று நாற்பத்தி மூணு. இந்த தான் ஏர்போர்ட்டு பக்கத்தில் நான் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏர்போர்ட்டை தொட்டுருவேன். பார்ப்போங்க. ஓகேங்களா?
வரேன். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்து அதோட இப்போது எங்கள் ஓனர்மாவுடைய தம்பி வீட்டுக்கு இந்த கறி கொண்டு போகிறேன். ஆட்டுக்கறி கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இப்போ வரேன். ஒரே ஒரு கவரில் போட்டிருக்காங்க, ரெண்டு கவரில் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷு இப்போ தான் வந்து வெட்டி வந்திருக்குது. வேறு வேறு பைசல் வேறு ஃபோன் அடிக்கிறான். என்னன்னு கேட்போம் பைசல்கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கள் பைசலு, எங்கே எங்கே வரணுட்டு இருக்காப்புல? சரி, கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போது நம்ம கரக்கையில் போயிட்டு ஒரு ஃப்ரெஷ் மில்கில் ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. அதாவது வந்து இந்த லஹம் வந்து எதுக்குனாக்கா, அரபியில் வந்து லஹம் சொல்லுவாங்க இறைச்சிக்கு. நம்ம முதலாளி அம்மா வந்து உம்ரா செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க உம்ரா செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு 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 ஆடு இல்லை ரெண்டு ஆடு வாங்கி அறுத்து அதை பீஸ் போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அப்படி தான் நான் வந்து அவங்க ஃபேமிலி வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நான் வர்றேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த ஒரு கிலோ இந்த அரை கிலோ இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கனாக்கா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வர்றது மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த அரபிங்க அவங்க வீட்டில் வந்து பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கனெக்ட் பண்ணி மொத்தமாக கொடுப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து ஒரு கீஸில் போட்டு கொடுத்தாங்க. கொண்டு போய்ட்டு கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் முதலாளி அம்மாவுடைய தம்பிக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெக்கு, சரிங்களா, லெக் பீஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் முதுகு பீஸும் இருந்துச்சு. கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். நம்ம பிரபாகர் பாய் நிற்கிறார் பாருங்க, பானூர்லேருந்து வந்தவர். இந்த சைட்லலாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஸோ எவ்வளவு இது இருந்துச்சு தெரியுமா, அந்த பைப்பு இதெல்லாம் மாட்டி கொண்டு போயிட்டு, சரி சாரி கொண்டு போயிட்டு சொல்கிறேன், அது போய் எடுத்து இது பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு பர்கோலாவில் வந்து லைட் ஆன் பண்ணோன்னா இங்கே லைட் ஆன் பண்ணாமல் இருக்குது. இதுதான் பர்கோலா. போயிட்டு லைட் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே போவாங்க.